தமிழர்களின் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான மரபு கலை மரப்பாவைகளை உயிர்ப்பித்து மனித உணர்வுகளை வெளிப்படுத்திய தொன்மையான கலை பொம்மலாட்டம். இதனை மரப்பாவை கூத்து என்றும் சொல்லலாம். இதிகாசம், புராணம் முதல் சுதந்திர போராட்டம் வரை மக்களின் மனங்களில் தேசபக்தியை விதைத்த ஒரு சக்தி வாய்ந்த ஊடகமாக இருந்தது இந்த பொம்மலாட்ட கலை. ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிராக கிராமம் கிராமமாக தேசபக்தியை எடுத்து சென்றது இந்த பொம்மலாட்டம்தான். அழிந்து வரும் பொம்மலாட்டத்தை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல அறுபது ஆண்டுகளாக போராடி வருகிறார் காரைக்காலைச் சேர்ந்த எண்பத்து மூன்று வயதான ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் பத்மஸ்ரீ கேசவசாமி.
பொம்மலாட்ட கலைஞர் நந்தினி கேசவசாமி பேசுறேன். ஆஹ் பொம்மலாட்டம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பழமையான கலை. ஆனா இன்று அது மறையும் தருவாயில்.
இளையவர்கள்லாம் நடத்துறது ரொம்ப கஷ்டம், கழுத்து வலி வந்துடும், செய்ய முடியாது தொடர்ந்து என்ற காரணத்தால் நான் ஒரு புதிய முறையை கண்டுபிடித்தேன். அந்த கயிற்று பொம்மையெல்லாம் மேலும் கீழும் இப்படி மட்டும்தான் அசைக்க முடியும். அது எல்லா வகையிலையும் அசைக்கணும், எல்லா வகையிலையும் அது செயல்படணுங்கிறதுனால அந்த கயிற்றுக்கு பதிலாக கொடை கம்பியை வச்சு நான் இயக்கிட்டு இருக்கேன். இந்த முறையை எல்லோரும் கற்க வேண்டும் என்பதற்காக நானே இங்கே பயிற்சி பட்டறை, இலவச பயிற்சி பட்டறை, இப்போ எந்த பணமும் வாங்குறதில்லை, பத்து நாள் பதினஞ்சு நாள் பயிற்சி பட்டறை நடத்துகிறேன்.
இன்றும் தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து பொம்மலாட்டத்தை காக்கும் ஒரு கலைஞனாக திகழ்கிறார் பத்மஸ்ரீ கேசவசாமி. பொம்மலாட்டம் ஒரு கலை அல்ல, ஒரு வரலாறு, ஒரு பண்பாடு. அதை காக்க அடுத்த தலைமுறை முன்வருமா? அரசு கை கொடுக்குமா? தந்தி டிவி செய்திகளுக்காக காரைக்காலில் இருந்து செய்தியாளர் அந்தோணி ராஜ்.